தமிழகம் முழுக்க நிறைய மாவட்டங்களில் தொடர்ந்து பெய்கிற கனமழை காரணமாக இன்றைக்கி thirteenth December two thousand twenty four பதிமூணு மாவட்டங்களில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் ஹாலிடேஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்க்கலாம். இப்போ டைம் வந்து சிக்ஸ் தேர்ட்டி ஏஎம் ஆகுது. இப்போ வரைக்கும் தேர்ட்டீன் டிஸ்ட்ரிக்ட் சொல்லியிருக்காங்க. தேனி டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடேன்னு சொல்லியிருக்காங்க. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடேன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சேலம் டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்ஸில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ரெண்டுமே ஹாலிடே அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்றத மட்டும் பதிவு பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் ஏதாவது தண்ணி தேங்கியிருந்தால் அந்தந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர்ஸ் பிரின்சிபல்ஸ் வந்து டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் லீவ் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் போத் சாரி விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காலேஜஸ் பற்றி இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லலை. ஸோ விருதுநகர் ஸ்கூல்ஸுக்கு மட்டும்தான் ஹாலிடே. அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொன்னது போக ரிமைனிங் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்கனவே நேற்று அப்புறம் ஏர்லி மார்னிங் அறிவிச்சது வந்து மதுரை, திண்டுக்கல், கடலூர், புதுக்கோட்டையில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, புதுச்சேரி, காரைக்காலில் both schools and colleges, right சைடில் இருக்கிறது வந்து போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ். இது காலையில் ஆறு மணி நிலவரப்படி. இதுக்கு அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே இப்போ நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. அதே போல் திருப்பூரும் சில ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கிற நிலமையில கூடிய சீக்கிரம் அடுத்து இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அதே போல் இன்னும் அதர் டிஸ்ட்ரிக்ஸ், இதை ஒட்டி இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ஸ்லுமே லீவ் வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.